கதை விமர்சனம். வாசிப்பவர் வே. Muthulakshmi. புதுமைப்பித்தனின் ஒப்பந்தம் சிறுகதை. இந்த கதையை வாசிப்பதற்கு எனக்கு தூண்டுகோலாக இருந்த வாசிப்பை நேசிப்போம் குடும்பத்திற்கு மிகவும் நன்றி. கதைக்குள் போகலாமா? ஒப்பந்தம். பார்வதிநாதனுக்கு BA பாஸாகிவிட்டது. அது மட்டுமல்ல, சர்வீஸ் கமிஷன் பரீட்சையிலும் முதல் தொகுதியில் வந்துவிட்டான். சீக்கிரத்தில் வேலையாகிவிடும். கல்யாணம் ஒன்றுதான் பாக்கி. அதையும் செய்து முடித்து விட்டால் பையனை பற்றிய கவலை ஓய்ந்து விட்டது என்று நினைத்தார் சங்கரலிங்கம் பிள்ளை. ஒரு நாள் காலை பிள்ளை அவர்கள் தாமிரவர்ணியின் ஸ்நான இன்பம், நீண்ட பூஜை முதலியவற்றுக்கு முற்றுப்புள்ளியான காலை போஜனத்தை முடித்து கொண்டதும் சுக ஜீவனத்தின் குதூகலத்தை அனுபவித்தராய், ஏலா அங்க என்ன செய்யுத என்று தனது பத்தினியை கூப்பிட்டார். என்ன நீங்களா கூப்பிட்டிய? என்ன வார நம்ம குட்டிக்கு பார்வதிநாதனின் செல்ல பெயர், பொண்ணு பார்க்க வேண்டாமா? எனக்கு என்ன தெரியும், நீங்க சொல்லுத சதி. நம்ம சிங்கி குளத்து பொண்ணை பார்த்தா என்ன? பொண்ணு நல்ல செவத்த பொண்ணு, கண்ணும் மொழியும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் பிள்ளையவாளுக்கு பிடிக்குமோ என்னவோ. இந்த காலத்து பிள்ளைகளை என்ன சொல்ல? அதாரு சிங்கி குளத்தில் என்ன உங்களுக்கு தெரியாதாக்கோ? பேட்டை அக்கா இருக்காங்கல்ல, பார்வதி அக்கா, அவளுக்கு ஒன்று விட்ட தம்பி மக. சரி சரி, நம்ம சுப்பராய பிள்ளை மகளா? என்ன நகை போடுவா? அது எனக்கு என்ன தெரியும், கோமதி அக்கா கிட்ட விசாரிச்சா தெரியும். நான் அவளை கூப்பிடுதேன் என்று வெளியே சென்று ஒரு விதவையை கூப்பிட்டு வந்தாள். அம்மாவா இரி, நம்ம குட்டிக்கு இவ என்னமோ சிங்கி குளத்து பொண்ணு இருக்காமே, அதை பார்க்கலாம்னு சொல்லுதா. நீ என்னமோ பார்த்திருக்கியாமே, அதப்படி நகை என்னம்மா போடுவா என்று கேட்டார் சங்கரலிங்கம் பிள்ளை. அதா நல்ல இடமாச்சே, பொண்ணு தங்கமான குணம், அவளும் அப்படித்தான். என்னமோ 2000க்கு செய்வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இம்புட்டு தானே? சதி சதி, பேச்சை விட்டு தள்ளு. நம்ம பேட்டை பிள்ளை 5000 நகை, மறுக்க கல்யாண செலவு ஒரு 2000ன்னு சொன்னாரே. ஆமாம், பொண்ணு கருப்பிள்ளையா? எதுக்கும் கேட்டு பாருங்களேன். சதி, நீ என்ன சொல்லுத? பார்த்தா என்ன, நானும் அக்காளும் போயிட்டு தான் வாரோமே என்றாள். சதி, நாளைக்கு மேக்கச்சூலம், நாளை கழிச்சு உதயத்தில் வண்டியை போட்டுக்கிட்டு போய் பார்த்துட்டு வாங்க. பிறவு நாவண்ணாவை விட்டு நான் விசாரிச்சுக்கிறேன். ஐயா தபால் என்று தபால்காரன் உள்ளே நுழைந்து கவர்மெண்ட் முத்திரையிட்ட நீண்ட லக்கோடாவை கொடுத்தான்.
நம்ம குட்டிக்கு போல இருக்கு. ஏல ஐயா என்று கூப்பிட்டார். என்னப்பா என்று கீழே வந்தான் பார்வதிநாதன். கடிதத்தை பிரித்து பார்க்க சென்னையில் குமாஸ்தா வேலை ஆகியிருப்பதாகவும் 25ஆம் தேதி வந்து வேலை ஒப்புக்கொள்ளும்படியும் எழுதியிருந்தது. வீட்டில் ஒரே குதூகலம். தபால்காரன் பக்ஷி தட்டாமல் போகவில்லை. ஏல ஐயா, உனக்கு உங்கள் அம்மா சிங்கிகுளத்து பொண்ணை பார்த்துருக்கா, அப்பா உனக்கு பிடிக்குமா என்று கேட்டார். பார்வதிநாதனுக்கு இந்த விஷயம் திடுக்கிடச் செய்தது. இந்த மாதிரி தகப்பனார் பேசியது இதுதான் முதல் தரம். முகம் வெட்கத்தால் சிவந்தது. ஒன்றும் பேசாமல் மெத்தைக்கு ஏறினவன் நாளைக்கு புறப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். பெண்ணை எல்லாம் போய் பார்த்துவிட்டு வந்தாகிவிட்டது. சங்கரலிங்கம் பிள்ளையின் மனைவிக்கு சிங்கிகுளத்து பெண் பேரில் நோக்கம். சங்கரலிங்கம் பிள்ளைக்கு இப்போது மகனுக்கு வேலையாகி விட்டதால் ரேட்டை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கம். நகை வழியாக குறைந்தது 3000ஆவது கறந்துவிட வேண்டும் என்ற தீர்மானம். நாவண்ணா, நாராயண பிள்ளை அவர் பெயர். அவரை விட்டு பெண் வீட்டாரை தூண்டிவிடும்படி ஏற்பாடு செய்தார். நாராயண பிள்ளை ஒரு தடவை சிங்கிகுளம் பக்கம் சென்றார். நம்ம பையன் ஒருவன் இருக்கிறான், கொடுக்கலாம், நல்ல இடம் என்றார். விசாரிப்பானேன்? பெண்ணின் தகப்பனார் மாப்பிள்ளை வீட்டாரை கண்டு பேச புறப்பட்டார். நண்பர் நாவண்ணா வீட்டில் ஜாகை. மறுநாள் இருவரும் சங்கரலிங்கம் பிள்ளை வீட்டிற்கு வருகிறார்கள். அண்ணாச்சி, இவுக தான் நம்ம சிங்கிகுளத்து பிள்ளையவாள். இந்த பக்கத்தில் வந்தாக, பார்த்துக்கிட்டு போகட்டுமே என்று கூட்டி வந்தேன் என்றார் நாவண்ணா. அப்படியா, வாருங்க வாருங்க. ஏழா வெத்தலை சலத்தை எடு, அங்கே தூத்துட்டு சமுக்காலத்தை விரி, காப்பி சாப்பிடுங்களேன், அம்மாளு ரெண்டு இலைய போடு என்று துரிதப்படுத்தினார். அவருடைய பத்தினியும் வாருங்க சேவிக்கிறேன் என்று வரவேற்றுவிட்டு அவசர அவசரமாக பெருக்கிவிட்டு ஜமுக்காலத்தை எடுத்து விரித்து வெற்றிலை சில்லத்தை எடுத்து வைத்துவிட்டு உள்ளே சென்றாள். நாங்கள் எல்லாம் காப்பியாச்சு, நீங்கள் ஆச்சா? இல்லாவிட்டால் முடிச்சு கொண்டு வந்து விடுங்களேன் என்றார் நாராயண பிள்ளை. நான் எல்லாம் ஆச்சு, வெத்தலையை போடுங்க என்றார் சங்கரலிங்கம் பிள்ளை. பேச்சு மெதுவாக பெண் விஷயத்தில் வந்து விழுந்தது. ஆமாம், பையனுக்கு வேலையும் ஆச்சே, முடிச்சு விடலாம் என்று எண்ணுகிறேன் என்றார். ஆமாம், அது செய்ய வேண்டியதுதான் என்றார் சிங்கிகுளத்து பிள்ளை. உங்களுக்கு என்ன உத்தேசம் என்று அவரே கேட்டார் நாராயண பிள்ளை. உங்களுக்கு தெரியாததா? நகை ஒரு 2000, மற்ற செலவு ஒரு 1000 என்றார். என்ன, நம்ம பேட்டையப்ப பிள்ளை சொன்னதை கேட்டியாளா என்றார் சங்கரலிங்கம் பிள்ளை. ஆமாம் ஆமாம், அது இருக்கட்டும். இந்த காலத்திலே 1000 சொன்னா போதுமா? சொன்னதை சொன்னபடி செய்யணும். அது நம்ம பிள்ளையவாழ்தான். நான் ஒன்று பொதுவாக சொல்லுகிறேன். நகை 3000, மற்றது 2000 என்றார். எல்லோரும் சற்று மௌனம். அண்ணாச்சி, நீங்கள் ஒரேடியாக முதண்டாதீங்க.
பிள்ளையவாள், நீங்கள் காலை தேய்ச்சா பிரயோஜனம் இல்லை. நல்ல இடம், பையனுக்கு நல்ல அதிர்ஷ்டம், கவர்மெண்ட் வேலை, இன்ஸ்பெக்டரு தாசில்தாரா வரலாம். உங்கள் பொண்ணுக்கு ராஜ யோகம் என்று மத்தியஸ்தம் பேசினார் நாவண்ணா. சதி, பரவு நீங்கள் என்ன சொல்கிறாப்புல என்ன என்றார் சிங்கிகுளத்து பிள்ளை. வேற என்ன ஐயா, இப்போவே வெத்தலைப்பாக்கு கை மாறிட்டுது. வர வியாழக்கிழமை நல்ல தினம், அன்னைக்கு திருமாங்கல்யத்துக்கு பொன்னுருக்கி விடுகிறது. சரிதானே பிள்ளைவாள் என்று ஒரு வெள்ளி தாம்பூலத்தை சங்கரலிங்கம் பிள்ளையின் தர்ம பத்னியிடம் வாங்கி வந்து அந்த சிறு சடங்கை நடித்து முடித்தார்கள். சென்னையில் அன்று சாயங்காலம். பார்வதிநாதன் வேலை ஒப்புக்கொண்டாகிவிட்டது. தகப்பனார் கொடுத்த பணம் கொஞ்சம் கையில் ஓட்டம். சினிமாவிற்கு சென்றான். இவனுக்கு பக்கத்தில் ஒரு ஆங்கிலோ இந்திய மாது இளநங்கை உட்கார்ந்திருந்தார். தகப்பனார் அன்று பெண் விஷயத்தை கேட்டதிலிருந்து அவனுக்கு ஒரு புதிய உணர்ச்சி, இயற்கையின் தேவை அடிக்கடி மனதில் சுற்றி கொண்டே இருந்தது. பார்வதிநாதன் நல்ல பையன்தான். இதுவரை அந்த நினைப்பிற்கு அவகாசம் இல்லை. ஆனால் அந்த தினத்திலிருந்து அவனது உடல் கட்டுக்கடங்கவில்லை. அன்று இருவர் சினிமா பார்க்கவில்லை. அந்த நங்கை 5 ரூபாய்க்கு 2 மணி நேரம் அவன் மனைவியாக இருக்க சம்மதித்தாள். இருவரும் கடற்கரைக்கு செல்லுகிறார்கள். அந்த சிங்கிகுளத்து பெண் 3000 ரூபாயை பணயமாக வைத்து அவனுடன் வாழ்க்கையை பிணைத்து கொள்ள சம்மதிக்கும் பொழுது 5 ரூபாய்க்கு 2 மணி நேரம் சரிதானே?